அன்பு நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசியில மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பூராட நட்சத்திரம் 1, 2, 3, 4, உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம், 1ஆம் பாதம் மட்டும். ஆக 9 பாதங்களும் 3 நட்சத்திரங்களும் அடங்கியதுதான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசியோட சின்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரையோட உடம்பு இருக்கும், முன்னாடி மனிதனோட முகம், மனிதனோட உடல் இருக்கும், அதுல கையில ஆயுதம் வச்சிருப்பாரு. இப்ப இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தோம்னா யுத்தம் புரிய போற மாதிரி இருக்கும். அதனால எப்போதுமே இந்த ராசி யுத்த ராசி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப யுத்தம்னா எப்ப பார்த்தாலும் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா? யுத்த காலத்துலதான் சமாதானமும் இருக்கு. அதனால சமாதானம் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி எதிர்த்தவரை நின்று எதிர்த்து அடிக்கக்கூடிய பலமும் வல்லமையும் உடையவர்கள் இந்த தனுசு ராசிக்காரவங்க. இந்த மாதிரி தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி விஜய வீரியஸ்தானமான 3ஆம் பாவத்துல இருந்த சனி பகவான் மாத்திருஸ்தானமான 4ஆம் இடம், சுகஸ்தானமான 4ஆம் இடம், வாகனஸ்தானமான 4ஆம் இடத்துல வருகிறார். அப்ப என்ன செய்யும்? அம்மாவுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துல +2 வரைக்கும் படிக்கிறவங்க அல்லது காலேஜ் வரைக்கும் படிக்கிறவங்க, முதல் டிகிரி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றமும் விளையாட்டு புத்திய ஆரம்பிச்சிரும். அதனால இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்ப 4ஆம் படம் வீடு, வண்டி, வாகனம், சுகம், அம்மா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இது சார்ந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப தொந்தரவுகள் உண்டு. அர்த்தாசம சனி அப்படின்னு பேரு. அஷ்டமத்துல பாதி அர்த்தாசமம், 8ல பாதி 4. அதனாலதான் 4வது ராசியில சனி வரும்போது அர்த்தாசம சனி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்ப அவமானங்கள் படுவது 8ஆம் இடம், அதனுடைய பாதி அவமானங்கள் அந்த 4ஆம் இடத்துல இருக்கும். செய்யாத தவறுகளுக்கு தண்டனைகள், செய்தாலும் செய்யவில்லைனால் கெட்ட பேரு, ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு அது நல்லபடியா எல்லாருக்கும் பயன்பட்டாலும் அதனால் அவமானம், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த 4வது ராசியில சனி உட்கார்ந்தும் போது தனுசு ராசிக்கு பலன்களாக மாறுகிறது. அப்ப என்னென்ன பண்ணணும்? குடும்பம் சார்ந்த விஷயத்துல எந்த விஷயத்திலையும் ஈடுபடாதீங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு 2ஆம் பாவக அதிபதி 4ஆம் பாவத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். 3ஆம் இடம் விஜய வீரியஸ்தானம், கையெழுத்து போடுறது, ஆர்ட் பண்றது, படிக்கிறது, தொலைதூரங்களுக்கு போறதுக்கு முன்னாடி சிறு தூர பயணங்களை ஆரம்பிக்கிறது, எல்லாத்தையுமே இதுல ஃபெயிலியர் பண்ணுது. அப்ப வெளிநாடு போறது இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடைகள் ஏற்படும். ஒப்பந்தங்கள் போடுறதுல தடை ஏற்படும். வீடு வாங்கக்கூடாது, வண்டி வாங்கக்கூடாது, வீடு கட்டக்கூடாது. இத்தனை விஷயத்தையும் நீங்க கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கும்போது அது உடல் சுகத்தை குலைக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப என்னதான் செய்யலாம்? தொழில் ஸ்தானம் பண்ணலாமா? தொழில் பார்க்கலாம், பரவாயில்ல. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில்ல இடர்பாடுகள் இல்லை. புதிய நண்பர்களோடு சேர்ந்து தொழில் பண்ணக்கூடாது. பழைய பார்ட்னர்களால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இந்த தமிழ் புத்தாண்டு பலனே நண்பர்களோடு சேர்ந்து சேரும் தொழில், பார்ட்னரை செய்யற தொழில் எல்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆகும். தனிப்பட்ட தொழிலை விட சேர்ந்து செய்யற தொழில் எல்லாம் இது பெரிய விசேஷமா ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருடமே முழுவதும் இருக்குது. அப்ப இந்த சனி 2.5 வருஷம் இருக்கும்போது இந்த வருடம் பார்ட்னர் மூலம் செய்யக்கூடிய தொழில்கள் நல்லா இருக்கும். தனிப்பட்ட செய்யற தொழில்ல பெரிய ஒரு ஸ்டக் இருக்கு, அந்த ஸ்டக்கை தாண்டி நீங்க வரணும். அடுத்ததாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு? எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அம்மாவோட சொத்து பத்துக்களை கேட்டு வாங்கி அதன் மூலம் பலன் அனுபவிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் சொத்து தகராறு இருக்கும். அம்மா பேர்ல இருக்க சொத்துக்களை மாற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. வீடு வந்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா வைக்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது அது பலன் குறைவாக இருக்கு. அடுத்ததாக கடன் பிரச்சனைகள் எப்படி இருக்கு? பெரிய பாதிப்பு இல்லை. கடனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்க பொழுது கடன் சார்ந்த விஷயத்துல தொந்தரவுகள் இல்லை. திருமண வாய்ப்புகள் எப்படி இருக்கு? நல்ல பிரமாதமா இருக்கு. அர்த்தாசமா சனியா இருந்தாலும் ஒரு சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் என்ன ஒண்ணு, மாமனார் வீட்டுல கார் வாங்கி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேங்க, பொண்ணை மட்டும்தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கும் பொழுது எதிர்பார்த்த அதிகப்படியான நன்மைகளோட பொண்ணு வராது, சாதாரணமா ஒரு பெண் கிடைக்கும். அந்த இதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கும். ஆயில் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. வாகனங்கள்ல போகும்போது இன்சூரன்ஸ் கட்டாயம் இருக்கணும், உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அரசு விதிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ போக்குவரத்துல அத்தனையும் கரெக்டா ஃபாலோ பண்ணலைன்னா கட்டாயம் ஃபைன் கட்ட வேண்டிய உறுதியான வாய்ப்புகள் உண்டு. இந்த புகை சம்பந்தமான சர்டிஃபிகேட் முதற்கொண்டு வச்சிருக்கணும். இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, 2 நாள் கழிச்சு போடலாம்னா அந்த முடிஞ்ச தேதிக்கு மறுநாள் உங்களை பிடிக்கப்படும். அந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் இருக்கிறதுனால நீங்க இவ்வளவு நாள் கரெக்டா இருந்தீங்க வாகனத்துல, இன்னைக்கு கரெக்டா வாகனங்கள்ல சரியாக போறதுதான் சரி. அடுத்ததாக பாக்கியஸ்தானத்துல எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. தந்தைக்கும் உங்களுக்கான உறவுகள் நல்ல சிறப்பா இருக்கும். வெளிநாடு போகும்போது பார்த்து கவனமோடு போகணும். தொழில் சார்ந்த விஷயத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி உங்களிடம் வந்து சேரும். லாப சம்பந்தமா எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. நீங்க எடுத்த காரியங்கள், பழைய நண்பர்கள் சேர்க்கை, காதலியை மூலம் கிடைக்கக்கூடிய அன்பு, பாசம், பரிவு எல்லாமே காதலன் மூலம் கிடைக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். விரயங்கள், எந்த பெரிய விரயங்கள் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் விஷயத்தில் நன்றாகவும் சிறப்பாகவும் யோகமாகவும் வாழ்கிறீர்கள். சுகம், உடம்பு பாதிப்பு கட்டாயம் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மா கிட்ட பேசுறத கொஞ்சம் கவனமோடு பேசுங்க. வியாபாரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வியாபாரம், சிறு வியாபாரிகளுக்கு தொந்தரவுகள் உண்டு. இந்த டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, இருந்தாலும் உடல்நிலை குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏதாவது தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. ஏதாவது ஒரு உணவு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ அல்லது தெரியாதவங்களுக்கோ நீங்க அன்னதானம் பண்ணலாம். அந்த மாதிரி செய்யும்போது இந்த தோஷங்கள்ல இருந்து விடுபடும். அம்மாவுக்கு உடல் தொந்தரவு இருந்துச்சுன்னா மாரியம்மன் அப்படின்னு அம்மன் பேர்லயே வர்றது, முத்தாலம்மன் அப்படின்னு, அங்காள அம்மன் அப்படின்னு அம்மன் பேர்ல வர்ற தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புக்கு இல்லாம நீங்க ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நீங்க செய்யறது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட இருக்க நண்பர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கவனமாகவும் சிறப்பாகவும் அதாவது பொறுமையாகவும் நடந்துக்கிறணும். இது யார்கிட்டயா பணம் வாங்கி கொடுக்கறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. பணம் வாங்கி இன்னொருத்தர் கொடுக்குறீங்கல்ல, அந்த விஷயத்த செய்ய வேண்டாம்.
மற்றபடிக்கு நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க போகக்கூடிய வார்த்தைகள், போகக்கூடிய பலன்கள்லாம் இருக்கு. இந்த இதுல வந்து ஐடி சார்ந்த விஷயத்துல வேலைக்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டவங்க உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது தாமதம் ஏற்படும், ஆனாலும் வேலை கிடைச்சிரும். பதவி உயர்வுல காத்துக்கிட்டு இருக்கவங்க, பதவி உயர்வு சார்ந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பிரிச்சு பிசைஞ்சு எடுத்துருவாங்க. அதாவது நீ பதவி உயர்வு கேட்ட இல்லை, சம்பளம் வாங்குற இல்லை, வேலை செய்யும் சொல்லி மற்றவங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்துருப்பாங்க. அந்த தனுசு ராசிக்காரங்களை மட்டும் ரொம்ப சிரமப்படுத்துவாங்க. எப்போதுமே தனுசு ராசி வந்து வெளிநாட்டு யோகமுடைய ராசி, நிறைய வெளிநாட்டு யோகம் இருக்கு. அதனால அவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயத்துல முதல் ஒரு ஸ்ட்ரக் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே ஸ்ட்ரக்குக்கு பின்னாடி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இதுல டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்துல, பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அங்க போய் இறங்கிக்கிட்டு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு சில நாடுகள் இருக்குது இல்லையா, அது மாதிரி அதை இது பண்ண வேணாம். ஏன்னா அங்க போய் இறங்கிக்கிட்டு எடுக்க முடியாது. எடுத்துக்கிட்டு நீங்க வெளிநாடு போறது தான் ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் ரொம்ப கவனத்தோட வச்சுக்கோங்க. பொதுவா வந்து மூல நட்சத்திரத்துல வந்து தோஷங்கள் பெண்களுக்கு இருக்குன்னு சொன்னாலும், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொன்னாலும் கூட பாவங்களை நிர்மூலம் பண்ணுவதாகவும் ஒரு சாஸ்திரம் சொல்லி இருக்குது. அதே மாதிரி வந்த உடனே பொன்பொருள் சேர்க்கை அளிக்கிறதாகவும் ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அதனால என்ன பண்ணணும், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த செலவினங்களையும் நீங்க எடுத்துக்கிற வேணாம். கல்யாணம் பண்ணோன்னே தொழில் ஆரம்பிக்கிறத தவிர்த்துக்கணும். பூராடம் நூல் ஆடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கல்யாணத்துக்கு அவங்க விரும்புறது இல்லை, அல்லது கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி அவங்களுடைய ஆயுள் பலம், கணவனோட ஆயுள் பலம் ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லப்படுறது. அதையும் நீங்க கவனமா பார்த்துக்கிட்டு யாருக்காவது தானம் பண்றது, நீங்க தங்கத்துல தாலி வாங்கி தானம் பண்ணலாம். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா செய்யுங்க. யாருமே வாங்குறது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சா வாங்கி கொடுங்க. உத்திராடம் வந்து மலட்டு பசுன்னு பேருங்க. அதனால பசு மாடு வாங்கி தானம் பண்ணீங்கன்னா இந்த மலட்டுத்தன்மை குறையும். 5ஆம் இடத்த அதிபதி உத்திராடத்துல இருந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போயிடும். அப்ப என்ன ஆகும், உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கே குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் சிறு சிறு குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. அதனால என்ன செய்யணும், பசு தானம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சொன்ன பரிகாரங்கள் பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆகும். அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்புடனும் இந்த அர்த்தாசம சனியை கடந்து வாகனம் வாங்குற சிந்தனையை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா எல்லா நன்மைகளும் தேடி வரும். வேற எந்த பாதிப்பும் இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு இல்லை. நீங்க நல்ல சுகத்தோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் சிறப்பாகவும் வாழ அம்மன் கோவில் வழிபாடுகளை செய்யுங்க. வெற்றி உங்களிடம் வந்து சேரும். நன்றி, வணக்கம். அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை தான் இப்ப ஆரம்பிக்க போறோம். ரொம்ப பெரிய வெற்றியோட ஆரம்பிக்கிறது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்கு தான். எல்லா வகையிலும் வெற்றி.